காஞ்சிபுரம் தாலுகா அலுவலகத்தில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பட்டா கேட்டு காத்திருக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் லட்சக்கணக்கில் இலவச வீட்டு மனை பட்டா வழங்கப்பட்டதாக கூறிவரும் நிலையில் காஞ்சிபுரம் தாலுகாவுக்கு உட்பட்ட திருப்புக்குழி, கூரம், மணல்மேடு உள்ளிட்ட பகுதிகளில் பழங்குடி இருளர் குடும்பங்களுக்கு இலவச பட்டா கேட்டு பல ஆண்டுகளாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளிக்கப்பட்டு வருகிறது. இதன் மேல் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படாத நிலையில் தமிழ்நாடு விவசாய சங்கங்கள் சார்பில் மாவட்ட தலைவர் லாரன்ஸ் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஆண்கள், பெண்கள் தங்கள் குழந்தைகளுடன் காஞ்சிபுரம் தாலுகா அலுவலக நுழைவு வாயில் முன்பு காத்திருக்கும் போராட்டத்தில் அடுப்பு மற்றும் துணிமணிகள், குழந்தைகளுடன் தரையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிகழ்வில் சிபிஐ மாவட்ட செயலாளர் சீனிவாசன், காஞ்சிபுரம் சிபிஐ தொகுதி செயலாளர் கமலநாதன், தமிழ்நாடு விவசாய சங்க மாவட்ட செயலாளர் ஆறுமுகம் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.